வணக்கம் நண்பர்களே, நமது bomdilavaasigal சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் முன்னூற்று இருபத்தொன்று. அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும். விளக்க உரை: அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். குறள் முன்னூற்று இருபத்திரண்டு. பகுத்துநடு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாந் தலை. விளக்க உரை: கிடைத்ததை பகுந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். குறள் முன்னூற்று இருபத்து மூன்று. ஒன்றாக நல்லது கொல்லாமை மட்டதன் பின்சார பொய்யாமை நன்று. விளக்க உரை: இணையில்லாத ஓர் அறமாக கொல்லாமை நல்லது, அதற்கு அடுத்த நிலையில் கூறத்தக்கதாக பொய்யாமை நல்லது. குறள் முன்னூற்று இருபத்து நான்கு. நல்லாரெனப்படுவ தியாதெனின் யாதொன்றுங் கொல்லாமை சூழும் நெறி. விளக்க உரை: நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். குறள் முன்னூற்று இருபத்தைந்து. முற்றுப்புள்ளி. நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாங் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. விளக்க உரை: வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன். குறள் முன்னூற்று இருபத்தாறு. கொல்லாமை மேற்கொண் தொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று. விளக்க உரை: கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான். குறள் முன்னூற்று இருபத்தேழு. தன்னுயிர் நீப்பினுஞ் செய்யற்க தான்பிரி தின்னுயிர் நீக்கும் வினை. விளக்க உரை: தன் உயிர் உடம்பிலிருந்து நீங்கிச் செல்வதாக இருந்தாலும் அதை தடுப்பதற்காக தான் வேறோர் உயிரை நீக்கும் செயலைச் செய்யக்கூடாது. குறள் முன்னூற்று இருபத்தெட்டு. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினுஞ் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை. விளக்க உரை: கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்கு கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும். குறள் முன்னூற்று இருபத்தொன்பது. கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து. விளக்க உரை: கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். குறள் முன்னூற்று முப்பது. உயிருடம்பின் நீக்கியா ரென்ப செயிருடம்பின் செல்லாத்தி வாழ்க்கை எவர். விளக்க உரை: நோய் மிகுந்த உடம்புடன் வறுமையான தீய வாழ்க்கை உடையவர் முன்பு கொலை பல செய்து உயிர்களை உடம்புகளில் இருந்து நீக்கினவர் என்று அறிஞர் கூறுவர். குறள் முன்னூற்று முப்பத்தொன்று. நில்லாத வட்டை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. விளக்க உரை: நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். குறள் முன்னூற்று முப்பத்திரண்டு. கூத்தாட் டவைக்குழா தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அருவிழின் தர்று. விளக்க உரை: பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது, அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது.
குறள் முன்னூற்று முப்பத்து மூன்று. அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அதுபெற்றால் அற்குப ஆங்கே செயல். விளக்க உரை: செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது. அத்தகைய செல்வத்தை பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். குறள் முன்னூற்று முப்பத்து நான்கு. நாளென ஒன்றுபோற் காட்டி உயிரீறும் வாழத் துணர்வார் பெறின். விளக்க உரை: வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரை பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. குறள் முன்னூற்று முப்பத்தைந்து. நாச்சற்று விக்குள்மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும். விளக்க உரை: நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். குறள் முன்னூற்று முப்பத்தாறு. நெருநலுளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை யுடைத்திவ் உலகு. விளக்க உரை: நேற்று இருந்தவன் ஒருவன் இன்று இல்லாமல் இறந்து போனான் என்று சொல்லப்படும் நிலையாமையாகிய பெருமை உடையது இவ்வுலகம். குறள் முன்னூற்று முப்பத்தேழு. ஒருபொழுதும் வாழ்வ தரியார் கருதுப கோடியும் அல்ல பல. விளக்க உரை: அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையை ஆராய்ந்து அறிவதில்லை. ஆனால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள். குறள் முன்னூற்று முப்பத்தெட்டு. குடம்பை தனித்தொழிய புல்பரந் தற்றே உடம்போ டுயிரிடை நட்பு. விளக்க உரை: உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடு தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தாற் போன்றது. குறள் முன்னூற்று முப்பத்தொன்பது. உறங்குவது போலுஞ் சாக்காட் துறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. விளக்க உரை: இறப்பு எனப்படுவது ஒருவனுக்கு உறக்கம் வருதலை போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. குறள் முன்னூற்று நாற்பது. புக்கிலமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சிலிருந்த உயிர்க்கு. விளக்க உரை: நோய்களுக்கு இடமாகிய உடம்பில் ஒரு மூலையில் குடியிருந்த உயிர்க்கு நிலையாக புகுந்திருக்கும் வீடு இதுவரையில் அமையவில்லையோ. குறள் முன்னூற்று நாற்பத்தொன்று. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன். விளக்க உரை: ஒருவன் எந்த பொருளிலிருந்து எந்த பொருளிலிருந்து பற்று நீங்கியவனாக இருக்கின்றானோ அந்தந்த பொருளால் அவன் துன்பம் அடைவதில்லை. குறள் முன்னூற்று நாற்பத்திரண்டு. வேண்டினன் டாகத் துறக்க துறந்த பின் ஈண்டியற் பால பல. விளக்க உரை: துன்பமில்லாத நிலைமை வேண்டுமானால் எல்லாப் பொருள்களும் உள்ள காலத்திலேயே துறக்க வேண்டும். துறந்த பின் இங்கு பெறக்கூடும் இன்பங்கள் பல. குறள் முன்னூற்று நாற்பத்து மூன்று. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய வெல்லாம் ஒருங்கு. விளக்க உரை: ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும். அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு சேர விட வேண்டும். குறள் முன்னூற்று நாற்பத்து நான்கு. இயல்பாகும் நோன்பிற்கொன் றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. விளக்க உரை: தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும்.
குறள் முன்னூற்று நாற்பத்தைந்து. மற்றுந் தொடர்பாட் எவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க் குடம்பும் மிகை. விளக்க உரை: பிறவித் துன்பத்தை போக்க முயல்கின்றவர்க்கு உடம்பும் மிகையான பொருள் ஆகையால் அதற்கு மேல் வேறு தொடர்பு கொள்வது ஏனோ. குறள் முன்னூற்று நாற்பத்தாறு. யானென தென்னுஞ் செருக்கறுப்பான் வானோர்க் குயர்ந்த உலகம் புகும். விளக்க உரை: உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக்கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். குறள் முன்னூற்று நாற்பத்தேழு. பற்றிவிட்டா இடும்பைகள் பற்றினை பற்றிவிட்டா தவர்க்கு. விளக்க உரை: யான் எனது என்னும் இருவகை பற்றுக்களையும் பற்றிக் கொண்டு விடாத வரை துன்பங்களும் விடாமல் பற்றிக் கொள்கின்றன. குறள் முன்னூற்று நாற்பத்தெட்டு. தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றை எவர். விளக்க உரை: முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர். குறள் முன்னூற்று நாற்பத்தொன்பது. பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். விளக்க உரை: இருவகை பற்றும் அற்றபொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும், இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். குறள் முன்னூற்று ஐம்பது. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. விளக்க உரை: பற்றில்லாதவனாகிய கடவுளுடைய பற்றை மட்டும் பற்றிக் கொள்ள வேண்டும், உள்ள பற்றுக்களை விட்டொழிப்பதற்கே அப்பற்றை பற்ற வேண்டும். குறள் முன்னூற்று ஐம்பத்தொன்று. பொருளல்ல வட்டை பொருளென்றுணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. விளக்க உரை: மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்ப பிறவி உண்டாகும். குறள் முன்னூற்று ஐம்பத்திரண்டு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி எவர்க்கு. விளக்க உரை: மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். குறள் முன்னூற்று ஐம்பத்து மூன்று. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து. விளக்க உரை: ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். குறள் முன்னூற்று ஐம்பத்து நான்கு. ஐயுணர் வெய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வில்லா தவர்க்கு. விளக்க உரை: மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு ஐந்து புலன்களின் வேறுபாட்டால் வளர்ந்த ஐந்து வகை உணர்வும் முற்றப் பெற்ற போதிலும் பயன் இல்லை. குறள் முன்னூற்று ஐம்பத்தைந்து. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு. விளக்க உரை: எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டுமங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. குறள் முன்னூற்று ஐம்பத்தாறு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. விளக்க உரை: கற்க வேண்டியவற்றை கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர். குறள் முன்னூற்று ஐம்பத்தேழு. ஓர்த்துள்ளம் உள்ள துணரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. விளக்க உரை: ஒருவனுடைய உள்ளம் உண்மை பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ளதென எண்ண வேண்டா.
குறள் முன்னூற்று ஐம்பத்தெட்டு. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னுஞ் செம்பொருள் காண்ப தறிவு. விளக்க உரை: பிறவித்துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்கு காரணமான செம்பொருளை காண்பதே மெய்யுணர்வு. குறள் முன்னூற்று ஐம்பத்தொன்பது. சார்புணர்ந்து சார்பு கெடவொழுகின் மற்றழித்துச் சார்தரா சார்தரு நோய். விளக்க உரை: எல்லாப் பொருளுக்கும் சார்பான செம்பொருளை உணர்ந்து பற்று கெடுமாறு ஒழுகினால் சார்வதற்கு உரிய துன்பங்கள் திரும்ப வந்து அடையா. குறள் முன்னூற்று அறுபது. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமங் கெடக்கெடு நோய். விளக்க உரை: விருப்பு, வெறுப்பு, அறியாமை ஆகிய இக்குற்றங்கள் மூன்றனுடைய பெயரும் கெடுமாறு ஒழுகினால் துன்பங்கள் வராமற் கெடும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.